விஷச்சாராய வழக்கில் 3 பேருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவலானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை 47 பேர் உயிரிழந்திருக்கும் இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் மேலும் சிலர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி ஜிப்மர், விழுப்புரம், சேலம் ஆகிய பகுதிகளில் மருத்துவமனைகளில் அவர்கள் தொடர் சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் அவர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் 3 பேருக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவலும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று இரண்டாவது நாளாக சிபிசிஐடி போலீசார் தங்களுடைய விசாரணையை துவங்கி இருக்கிறார்கள். மருத்துவமனை மற்றும் கள்ளச்சாராயம் எங்கிருந்து உற்பத்தியானது போன்ற விஷயங்களும் அவர்கள் தரப்பில் இருந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் 3 பேர் தற்போது வரை கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவலானது விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஹரிபிரசாத் இணைகிறார். ஹரிபிரசாத், விவரங்கள்.
வணக்கம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் அருந்தி 100க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புடைய முக்கிய நபர்களாக கருதப்படும் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் மற்றும் அவரது மனைவி விஜயா மற்றும் அவரது சகோதரர் தாமோதரன் ஆகிய 3 பேரையும் முதற்கட்டமாக கள்ளக்குறிச்சி போலீசார் கைது செய்த நிலையில் அவர்கள் 3 பேரையும் கள்ளக்குறிச்சியில் உள்ள தலைமை குற்றவியல் நடுவர் நீதித்துறை நீதிபதி ஸ்ரீராம் முன்னிலையில் இன்று போலீசார் ஆஜர்படுத்திய நிலையில் 3 பேருக்கும் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து நீதிபதி ஸ்ரீராம் உத்தரவிட்டுள்ளார். அதாவது வரும் ஜூலை 5ஆம் தேதி வரை அவர்களுக்கு காவலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான உத்தரவை நீதிபதி ஸ்ரீராம் உத்தரவிட்டுள்ளார். தொடர்ந்து சிபிசிஐடி போலீசாரும் கருணாபுரம் பகுதியில் இரண்டாவது நாளாக தங்களது விசாரணையை தொடங்கி நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது வரை இந்த விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கிறது ஹரிபிரசாத்? 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் நடைபெறாமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதுமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு படையானது கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனை தடுப்பதற்காகவும் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வரும் வியாபாரிகளையும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கள்ளச்சாராயம் அதிகமாக புழங்கும் பகுதியாக இருக்கக்கூடிய கல்வராயன் மலை பகுதியில் தற்போது சிறப்பு தனிப்படை போலீசார் தங்களது தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்களானது வெளியாகியுள்ளது. மேலும் இதுவரை சிபிசிஐடி போலீசார் தரப்பில் 10 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு யாரிடம் இருந்து கள்ளச்சாராயம் கொடுக்கப்படுகிறது என்பது குறித்தும், கள்ளச்சாராயம் எங்கிருந்து இங்கே பகுதிகளுக்கு விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது என்பது குறித்தும் அவர்களிடம் தீவிர விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கிருந்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது, இதற்கு மூல காரணமாக உள்ளவர் யார் என்பது குறித்தும் சிபிசிஐடி போலீசார் தங்களது விசாரணையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். தொடர்ந்து கருணாபுரம் பகுதியிலும் நேரடியாக சென்று அங்குள்ள மக்களிடம் அவர்கள் யார் கள்ளச்சாராய விற்பனையில் முக்கிய நபராக இருந்து வருகின்றார், அவர்களுக்கு யார் உதவியாக இருக்கின்றார்கள் என்பது குறித்தும் தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் தங்களது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
தங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஹரிபிரசாத். கூடுதல் விவரங்களுக்கு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.